லண்டன்ல குடும்ப கொண்டாட்டத்துக்கு அழைக்காத காரணத்தால ஏற்பட்ட விரக்தியால தன்னுடைய முன்னாள் மனைவியை பதினெட்டு முறை கத்தியால குத்தி கொலை செய்த ஒருவருக்கு இருபத்தொன்பது ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்டவங்க தான் நாற்பத்தி நான்கு வயதான நிலானி நிமலராஜா. அவங்களும் நாற்பத்தேழு வயதான மதியாபரணம் நிமலராஜாவும் கணவன் மனைவி. ஆனா இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்றாங்க. இப்படி இருக்கும்போது கடந்த வருடம் ஜூன் மாதம் இருபதாம் திகதி நிலானி அவங்களுடைய முன்னாள் கணவராலேயே பதினெட்டு முறை கத்தியால குத்தி கொலை செய்யப்பட்டதா சொல்லப்படுது. இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணைகள் நடந்துட்டு வந்த நிலையில நேற்றைய தினம் லிவர்பூல் கிரவுன் நீதிமன்றம் அதற்கான தீர்ப்பையும் வழங்கி இருக்கு. சம்பவம் நடந்த அன்னைக்கு ஸ்டான்லி ரோட்ல இருக்கக்கூடிய ஒரு உணவகத்துல நிலானி வேலை செய்துட்டு இருக்கிறாங்க. அப்போ யாருமே பார்க்காத நேரமா பார்த்து அந்த இடத்துக்கு போன நிமலராஜா அவங்கள பதினெட்டு முறை நெஞ்சிலையும் தலையிலையும் கத்தியால குத்தியிருக்காரு. அதுக்கு அப்புறமா முன்னாள் மனைவியுடைய மேலாடைய கழற்றி கத்தி நெஞ்சில ஆழமா பதிஞ்சிருக்கா அப்படிங்கிறத உறுதி செய்த பிறகு அவர் அங்கிருந்து போயிருக்காரு. ஆனா அவரும் ஒரு தண்ணீர் மாதிரியான எதையோ குடிச்சு மயங்கி இருக்காரு. தொடர்ந்து அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு இருபது நாட்கள் அவருக்கும் சிகிச்சை வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. எனவே நிமலராஜா ஏற்கனவே இந்த கொலையை திட்டமிட்டதா சொல்லி அவருக்கு தண்டனை வழங்கணும்னு அரச தரப்பு சட்டத்தரணிகள் நீதிமன்றத்துல கோரிக்கை வைக்கிறாங்க. சந்தேக நபர் நீதிமன்றத்துல தன்னோட நியாயத்தை சொன்ன போது தனக்கும் தன்னோட மனைவிக்கும் இடையில தான் பிரச்சனை, ஆனா அவங்க என்னோட மூணு பிள்ளைகளையும் சுமார் பதினெட்டு மாதங்களா பார்க்க விடாம தடுத்து வச்சிருந்தாங்க. அதே நேரம் தன்னோட ரெண்டாவது மகளோட சடங்குக்கு என்ன கூப்பிடல, இதனால எனக்கு கோபமும் விரக்தியும் ஏற்பட்டுச்சு, அதுதான் மது போதையில நான் அவங்கள தாக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வழக்கை விசாரிச்ச லிவர்பூல் கிரவுன் நீதிமன்றம் நிமலராஜா மிகவும் கொடூரமான ஒரு திட்டமிட்ட கொலையை செய்திருக்காரு அப்படின்னு சொல்லி இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிச்சிருக்கு.